நம்மளுக்கு அந்த பில்லர் கார்னர் இங்கிட்டு வந்துடணும்.
அடேங்கப்பா, நம்ம ஏரியால யாரா இவ்வளோ பெரிய வீடு கட்டுறது? Sorry sir, sorry sir.
It's okay Bhaiya, it's okay.
பையா, உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேனே பையா.
சாப், இன்னுமா நம்ம யாருன்னு உங்களுக்கு தெரியல?
என்னடா பையா, என்கிட்ட இன்டர்வியூ வந்தப்ப ரெண்டு குடிசை நாலு சப்பாத்தி போதுன்னு சொன்னேன். ஆனா இவ்வளோ பெரிய பில்டிங்லாம் கட்டியிருக்க.
<laughs> அரே சாப், எல்லாம் நம்மளோட twenty four into seven work தான் சாப் காரணம். அதனால தான் இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த பில்டிங் போன மாதம் தான் கட்டி முடிச்சிச்சு சாப். இது இல்லாமல் நம்மளுக்கு ஒரு நாலு பில்டிங் பக்கத்து தெருவில் ஓடிக்கிட்டு இருக்கு சாப்.
சூப்பர் பையா, கலக்கு கலக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும் சாப், நம்மால் யாருன்னு தெரியுதா?
டேய், நீ தானே இவன் கூட இன்டர்வியூ வந்திருந்த? அன்னைக்கு பெரிய தத்துவம்லாம் பேசிட்டு இருந்த, இப்ப இவன் கூட சுத்திட்டு இருக்க.
அரே சாப், இவர் நம்மள் கூட சும்மாலாம் சுத்தலை. இப்போ இவர் தான் நம்மளோட அசிஸ்டன்ட். ஓகே சாப், இனிமேல் இவர் கூட பேசிட்டு இருங்க, நம்ம போய் சைட் பார்க்குது.
அன்னைக்கு நீ என்ன வேலைக்கு எடுத்திருந்தேன்னா இந்நேரம் நான் இவன் கூட வேலை பார்க்குற நிலைமை இருந்திருக்காது. என் நிலைமை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்க எல்லா நிலைமையும் இப்படிதான் போய்கிட்டு இருக்கு.
ஆமா அவனே, நீ சொல்றதும் உண்மைதான்.
சரி, அது இருக்கட்டும், நீங்க எங்க போறீங்க?
நானும் வேலை தேடி தான் போயிட்டு இருக்கேன்.
அப்படியே போங்க, அந்த மூணாவது தெருல முக்குல ஒரு ஹிந்திக்காரன் இருப்பான், அவன்கிட்ட போய் வேலைக்கு சேர்ந்துருங்க. நம்ம நிலைமை இப்படிதான் இருக்கும்.